மதுரையில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் மாணவனை கடத்தி பணம் கேட்ட கும்பல் மூணு மணி நேரத்தில் மீட்ட போலீசார் மிரட்டல் விடும் ரெண்டு கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறது கம்பளத்துக்கு வேலைக்கு போயிருக்கேன்

நான் அரை மணி நேரத்துல ஹைவேஸ்ல இருக்கேன் அரை மணி நேரத்துல அந்த ஹைவேஸ்ல நான் இருக்கேன் நீ அந்த ரவுண்டா நான் வரணும் அங்க யாரு ஒரு தருவா அவன் எதுவுமே பேசாம மறந்து கொடுக்கணும் உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்ட்ட போன் பேசுவான் அம்மா தான் அரேஞ்ச் பண்ணி இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு உன் பையன் போன் இந்த போன் காட்ட கோரா போன் சுவிச் இருக்கும் சுவிச் ஆஃப்ல இருந்தா உன் பையன் செத்துட்டா நினைச்சுக்கோ நீ செத்து நீ நீ வரல நீ அவனை கொண்டுருவேன் யாருக்கும் அவனை ரெண்டு வெட்டி வெட்டிட்டு ஆட்டக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மானி வெட்டுவேன் எங்களுக்கு ஈவரகமே கிடையாது நீங்க இருக்க மாட்டான் எங்களுக்கு அரை மணி நேரத்துல நேரத்துல ஹைவேஸ்க்கு வந்து சொல்லிட்டேன்

உமா <Panadiklaan> <panna>